Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல நாம கேட்கவிருப்பது நம் தமிழகத்தில் பெண்ணாக பிறந்து பல துன்பங்களை அனுபவித்து கடைசியில் மறைந்து இன்றளவும் நம் கிராம பகுதிகளில் சிறு தெய்வமாக வழிபடப்பட்டு வருகின்ற நல்லதங்காள் என்னும் பெண் தெய்வத்தின் சோகமான கதை. நல்லதங்காள் பற்றி தெரியாதவர்கள் தமிழகத்தில் இருக்க வாய்ப்பில்லை. கதையாக, பாடலாக, திரைப்படமாக தமிழகம் முழுவதும் இன்றளவும் உயிர்ப்போடு வலம் வந்து கொண்டிருக்கும் மங்கை நல்லதங்காள். சில கதைகளை கேட்டதும் நெஞ்சம் நெகிழும், சில கதைகளை கேட்டதும் நெஞ்சம் கனக்கும். நல்லதங்காளின் கதையை கேட்டால் இரண்டுமே நமக்கு உண்டாகும். நல்லதங்காளின் வாழ்க்கை தொடர்பான சம்பவம் கதையாகவே சொல்லப்பட்டு வந்தாலும் அவள் உண்மையிலேயே வாழ்ந்து மறைந்தவள் என நம்பப்படுகிறது. நல்லதங்காள் வாழ்ந்த காலம் 15ஆம் நூற்றாண்டில் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகில் அர்ஜுனாபுரம் என்ற ஓர் அழகிய கிராமம் இருந்தது. பார்ப்பதற்கே செழிப்பாக பச்சை பசேல் என்று பசுமையாக இருக்கும் அந்த கிராமம். இந்த அழகிய கிராமத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் மாமரங்களும் தென்னை மரங்களும் வாழை மரங்களும் தேக்கு மரங்களும் என பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கும். இந்த அர்ஜுனாபுரத்தை தலைமை இடமாக கொண்ட மதுராபுரி நகரத்தில் பிறந்தவர்தான் ராமலிங்க மகாராஜா. இவருக்கு இந்திராணி என்ற மனைவி இருந்தார். இவர்களுக்கு திருமணம் முடிந்து பல வருடங்களுக்கு பிறகுதான் குழந்தை பேறு கிடைத்தது. அவர்களுக்கு மொத்தம் 2 குழந்தைகள் பிறந்தனர். மூத்த குழந்தையின் பெயர் நல்ல தம்பி, இளைய குழந்தையின் பெயர் நல்லதங்காள். இந்த 2 குழந்தைகளுமே நல்ல செல்வ செழிப்புடன் வளர்ந்து வந்தனர். சில நாட்களுக்கு பிறகு ராமலிங்க மகாராஜாவிற்கு முதுமை காலம் வந்தது. தான் உயிரோடு இருக்கும் போதே நல்ல தம்பிக்கு முடிசூட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார் ராமலிங்க மகாராஜா. உடனே குந்தல தேசத்தை ஆட்சி புரிந்து வந்த கோமகனின் மகள் மூழி அலங்காரியை நல்ல தம்பிக்கு திருமணம் செய்து வைத்தார். திருமணம் முடிந்த 10வது நாள் நல்லதங்காளின் தாய் இந்திராணி இறந்து விடுகிறார். மனைவி இறந்த துயரத்தாலும் தன்னுடைய மகளுக்கு இன்னும் திருமணம் முடித்து வைக்கவில்லையே என்ற துக்கத்தில் ராமலிங்க மகாராஜா சில நாட்களிலேயே இறந்து விடுகிறார். தாயும் தந்தையும் இறந்த பின்னர் நல்ல தங்காளின் அண்ணன் நல்ல தம்பி அவளை அதிக பாசத்துடன் வளர்த்து வந்தார். இனி தனது தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய நல்ல தம்பி நிறைய நல்ல வரன்களை பார்த்து வந்தார். மானாமதுரையில் உள்ள காசிராஜனுக்கு தனது தங்கையான நல்ல தங்காளை திருமணம் முடித்து வைக்க எண்ணினார் நல்ல தம்பி. சித்திரை திங்கள் புதன்கிழமை அன்று அர்ஜுனாபுரத்தில் கோலாகலமாக திருமணம் நடந்தது.
நல்ல தம்பி தனது தங்கையான நல்ல தங்காளுக்கு நிறைய சீதனம் கொடுத்தார். தங்க நகைகளும் வெள்ளியினால் ஆன பூஜை பொருட்களும் வெள்ளாடுகளும் பசுமாடுகளும் பொன்னால் ஆன முக்காலி போன்ற நிறைய பொருட்களுடன் பணி பெண்களையும் கொடுத்து கலங்கிய கண்களுடன் பிரிய மனமில்லாமல் மானாமதுரைக்கு நல்ல தங்காலை வழியனுப்பி வைத்தார் நல்ல தம்பி. திருமணம் முடிந்து 8 ஆண்டுகள் நல்ல தங்காலும் காசிராஜனும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். நல்ல தங்காளுக்கு 7 குழந்தைகள் பிறந்தனர். இதில் 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் இருந்தனர். இப்படி சந்தோஷமாக வாழ்ந்து வந்த இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சோதனை வந்தது. ஒரு சமயம் மானாமதுரையில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. விளைச்சலும் குறைந்தது. ஆடுகள் மாடுகள் அனைத்தும் இறந்து போயின. மக்கள் பலர் பசியினால் இறந்து போனார்கள். காசிராஜனுக்கு தன்னுடைய மக்கள் கஷ்டப்படுவதை பார்க்க முடியாமல் தன்னுடைய அண்டை நாட்டில் செல்வங்களை கடன் வாங்க ஏற்பாடு செய்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய மாளிகையில் இருக்கக்கூடிய பொன்னையும் பொருளையும் வாடி தவிக்கின்ற தன் மக்களுக்கு கொடுத்து உதவி செய்தார். தினமும் தன்னுடைய மக்கள் அனைவருக்கும் உணவு கிடைத்து விட்டதா என்பதனை தெரிந்து கொண்ட பிறகுதான் காசிராஜன் உணவு உண்பார். சிறிது நாட்களிலேயே தானிய கிடங்கில் இருக்கும் பொருட்கள் எல்லாமே தீர்ந்து போய்விடுகிறது. உடனே காசிராஜன் தன்னுடைய மந்திரிகள் முதல் கொண்டு எல்லா மக்களையும் பஞ்சம் பிழைப்பதற்காக தன் பக்கத்து நாட்டிற்கு அனுப்பி வைத்தார். இப்படியே சிறிது காலம் சென்றது. காசிராஜனும் அவனுடைய மனைவி நல்ல தங்காலும் அவர்களது 7 குழந்தைகளும் பசியால் வாடி தவித்தனர். இந்த சூழ்நிலையில் நல்ல தங்காளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு குடும்பத்துடன் சென்றால் குழந்தைகளுக்கு உணவாவது கிடைக்கும் என்று எண்ணினாள். ஆனால் இதை எப்படி காசிராஜனிடம் கூறுவது என்று நினைத்து தயங்கினாள். நிலைமை மிகவும் மோசமடைய தன் யோசனையை காசிராஜனிடம் கூறிவிடுகிறாள் நல்லதங்காள். இதை கேட்டதும் காசிராஜனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. அதற்கு காசிராஜன், நான் இந்த நாட்டிற்கு அரசன், எந்த நிலை வந்தாலும் நான் எங்கும் வரக்கூடாது. நீ வேண்டுமென்றால் நம்முடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு உன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு சென்று விட்டு வா என்று நல்லதங்காளை அனுப்பி வைக்கிறார் காசிராஜன். நல்லதங்காலும் குழந்தைகளுக்கு நல்ல உணவு கிடைக்கும் என்று சந்தோஷத்தில் அவர்களை அழைத்து கொண்டு தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு நடந்து சென்றாள். காடு மேடு கடந்து நல்ல தங்காலும் அவளுடைய 7 குழந்தைகளும் மானாமதுரையில் இருந்து காட்டு வழியில் சென்றனர். அப்போது நல்ல தங்காளுக்கு செல்லும் வழி தெரியவில்லை. பக்கத்தில் இருந்த மரத்தின் அடியில் இளைப்பாறினார்கள் நல்லதங்காளும் அவளுடைய குழந்தைகளும். பசி பசி என்று குழந்தைகள் அழுது கொண்டே இருந்தன. அதை கண்டு நல்லதங்காளும் கதறி அழுதாள். ஒரு பெண்ணின் அழுகுரலை கேட்டதும் அங்கிருந்த வேடர்கள் எல்லோரும் ஓடி வந்து நல்லதங்காளிடம் என்ன நடந்தது என்று விசாரித்தனர். தலைவிரி கோலமாக பசியால் மெலிந்து போய் யார் என்றே அடையாளம் தெரியாமல் இருந்த நல்லதங்காளை பார்த்தவுடன் வேடர் குல தலைவன் மிகவும் வருந்தினான். அந்த வேடர் குல தலைவன் வேறு யாருமல்ல, நல்லதங்காளின் அண்ணன் நல்ல தம்பிதான். ஒரு புலி ஊர் மக்களை துன்புறுத்தி கொண்டே இருந்ததனால் அந்த புலியை வேட்டையாட வேடர் தோற்றத்தில் வந்திருந்தார் நல்ல தம்பி. தன் தங்கையின் நிலை அறிந்து பதறி துடித்தார் நல்ல தம்பி. அதன் பிறகு நடந்ததை எல்லாவற்றையும் நல்லதங்காள் தன் அண்ணனிடம் கூறினாள். இதை கேட்டதும் மிகவும் வேதனை அடைந்து, தங்கையே, நான் வந்த வேலை இன்னும் முடியவில்லை. வேலை முடிவதற்கு இன்னும் 2 நாட்கள் ஆகிவிடும். முதலில் பசியால் வாடுகின்ற உன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு போ. அங்கே உனது அண்ணி உனக்கு வேண்டியதை எல்லாம் தருவாள் என்று சொன்னார் நல்ல தம்பி. அதன் பிறகு தன்னுடைய பரிவாரங்களை அழைத்து என்னுடைய தங்கை நல்லதங்காளை அரண்மனைக்கு கூட்டி செல்லுமாறு உத்தரவிட்டான். அந்த நேரத்தில் அர்ஜுனாபுரம் அரண்மனை மாடத்தில் பெண்கள் எல்லோரும் தனக்கு சேவகம் செய்ய மிகுந்த சந்தோஷமாக உட்கார்ந்து இருந்தாள் நல்ல தம்பியின் மனைவியான மூழி அலங்காரி. இவளுக்கு செந்திலபதி என்ற தம்பி ஒருவன் இருந்தான். அவன் நல்லதங்காளும் அவளுடைய 7 குழந்தைகளும் வறுமையினால் தன்னுடைய நாட்டை விட்டு அண்ணனை தேடி வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் காட்டில் நடந்தவற்றையும் முன்கூட்டியே சகோதரி மூழி அலங்காரியிடம் அவசரமாக தெரிவித்து விடுகிறான். இதை கேட்ட மூழி அலங்காரிக்கு கடுமையாக கோபம் வருகிறது. அடடா, நல்லதங்காள் மறுபடியும் அரண்மனைக்கு வந்துவிட்டாளா? வறட்சியை காரணமாக காட்டி இனி இங்கு இருக்கும் சொத்துக்களை எடுத்துக்கொண்டு சென்று விடுவாள் என்று நினைத்து அங்கிருந்த பணிப்பெண்கள் அனைவரையும் போக சொல்லிவிட்டாள். அரண்மனையில் உள்ள உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையும் பாதாளத்தில் உள்ள அறையில் கொண்டு போய் மறைத்து வைத்தாள். அதன் பிறகு தானும் ஒரு மூலையில் சென்று படுத்துக் கொண்டாள். சிறிது நேரத்தில் நல்லதங்காள் அரண்மனை வாயிலை அடைந்தாள். வாசல் கதவு அடைத்து இருந்தது. அதை கண்ட நல்லதங்காள் இங்கு ஏதோ தவறாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு கதவிற்கு அருகில் சென்ற நல்லதங்காள், அண்ணி, கால் கைகள் எல்லாம் வலிக்கிறது, என்னுடைய பிள்ளைகள் பசியால் அழுகிறார்கள், கதவை திறங்கள் என்று கதவை தட்டினாள். ஆனால் மூழி அலங்காரி கதவை திறக்கவில்லை. அதன் பிறகு அழுது கொண்டே சிவபெருமானை நினைத்து, ஈஸ்வரனே, என்னுடைய பிள்ளைகள் பசியார இந்த கதவுகள் திறக்க வேண்டும் என்று வேண்டி அழுதாள். உடனே அரண்மனையின் கதவுகள் தானாகவே திறந்தது. பின்பு நல்லதங்காள் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு மூழி அலங்காரி இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அங்கு சென்று அவளிடம், அண்ணி, என்னுடைய பிள்ளைகள் பசியால் துடிக்கின்றனர், ஏதாவது சாப்பிடுவதற்கு கொடுங்கள் என்றாள். அதற்கு மூழி அலங்காரி, நானே உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடக்கிறேன், காட்டிற்கு சென்ற உனது அண்ணன் நல்லபடியாக படைகளோடு திரும்பி வர வேண்டும் என்று அனைவரும் விரதம் இருக்கிறோம், அதனால் எதுவுமே சமைக்கவில்லை என்று பதில் சொன்னாள். இதை கேட்டதும் நல்லதங்காள், சரி அண்ணி, அண்ணன் வரும் வரை நான் பசியை பொறுத்துக் கொள்வேன், ஆனால் எனது பிள்ளைகள் பசியார ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டாள். நீங்கள் கொடுக்கும் அரிசியை வைத்து நான் எனது பிள்ளைகளுக்கு உணவு சமைத்து கொடுக்கிறேன் என்று பணிவுடன் கேட்டாள் நல்லதங்காள். அதற்கு மூழி, உனக்கு தெரியாதா, எங்களுடைய நாட்டிலும் பயங்கர பஞ்சம், விளைச்சலே இல்லை, அரிசிக்கு நான் எங்கே போவது, இரு கொஞ்சம் கேழ்விறகு வேண்டுமானால் தருகிறேன் என்று கூறிக்கொண்டு அதை உன்னுடைய பிள்ளைகளுக்கு சமைத்து கொடு என்று சொல்லி தன்னுடைய பணிப்பெண்ணை அனுப்பி வைத்தாள். பிறகு இன்னொரு பணிப்பெண்ணை அழைத்து, நல்ல தங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையும் ஓட்டை பானையும் கொடு, அதை கொண்டு அவள் சமைக்கட்டும் என்று கூறினாள். அந்த பணிப்பெண்ணும் நல்ல தங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையையும் ஓட்டை பானையையும் கொடுத்தாள். எப்படியோ கேழ்விறகை அரைத்து கஞ்சி காய்ச்சுவதற்காக அடுப்பை பற்ற வைத்தாள் நல்லதங்காள். எவ்வளவு முயன்றும் அடுப்பு எரியவே இல்லை. உடனே நல்லதங்காள் அழுது கொண்டே தன் கைகளை கூப்பி, தாயே அன்னபூரணி, நான் பத்தினி என்றால் இந்த அடுப்பு எரிய வேண்டும் என்று வேண்டினாள். உடனே அந்த அடுப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது. இதை பார்த்த பணிப்பெண்கள் பயந்து போய் மூழி அலங்காரியிடம் ஓடிப்போய் இந்த விஷயத்தை கூறினார்கள். இதை கேட்டதும் மூழி அலங்காரிக்கு கோபம் வந்து நல்லதங்காள் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். அங்கு வந்து அவளிடம், உன்னுடைய திருமணத்தின் போது நீ எடுத்துக்கொண்டு சென்ற செல்வம் எல்லாம் பத்தாது என்று இந்த அரண்மனையை கொளுத்த பார்க்கிறாயா என்று சொல்லிவிட்டு கேழ்விறகு கஞ்சி கொதித்துக் கொண்டிருக்கும் பானையை தனது காலால் எட்டி உதைத்தாள். பானையில் உள்ள கஞ்சி எல்லாம் தரையில் சிதறிப்போனது. அதை பார்த்ததும் பசியால் இருந்த நல்ல தங்காளின் பிள்ளைகள் தரையில் சிதறிய கஞ்சியை வழித்து குடித்தனர். நல்ல தங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்க முடியவில்லை. இனியும் இங்கு இருந்து அவமானப்படக்கூடாது என்று நினைத்து கொண்டு தன்னுடைய 7 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விடுகிறாள். மிகவும் மனம் நொந்து மரியாதை இழந்து வாழ்வதை விட சாவதே மேல் என எண்ணி பாழடைந்த கிணற்றை தேடி காட்டுக்குள் சென்றாள் நல்லதங்காள். தன்னுடைய அண்ணன் வந்தால் தான் சென்ற வழியை தெரிந்து கொள்வதற்காக போகிற வழிகள் எல்லாம் ஆவாரம் பூச்செடிகளை உடைத்து போட்டுக்கொண்டே சென்றாள். சிறிது தூரம் சென்ற பிறகும் எந்த ஒரு கிணற்றையும் காணவில்லை. அந்த காட்டில் 3 பேர் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்தனர். அவர்களிடம் சென்ற நல்லதங்காள், எங்களுக்கு மிகவும் தண்ணீர் தாகமாக உள்ளது, எனவே பக்கத்தில் ஏதாவது கிணறு இருக்கிறதா என்று கேட்டாள். உடனே அவர்கள், தொலைவில் ஒரு கருப்பராயன் கோவில் உள்ளது, அதை தாண்டி போனால் ஒரு கிணறு இருக்கிறது என்று கூறினர். உடனே நல்லதங்காள் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு கிணறு இருக்கும் திசையை நோக்கி நடந்தாள். கிணறு இருக்கும் இடத்திற்கு சென்றதும் நல்லதங்காளின் பிள்ளைகள் அனைவரும் பசி மயக்கத்தில் உறங்கிவிட இவளும் தன்னுடைய குழந்தைகளுக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தாள். அப்போது அவளுக்கு எந்த சமயத்திலும் அழையா விருந்தாளியாக யாருடைய வீட்டிற்கும் போகக்கூடாது என்று தன் கணவன் காசிராஜன் கூறியது நினைவிற்கு வந்தது. தன்னுடைய தவறை எண்ணி அழுது கொண்டே இருந்தாள். கணவனின் பேச்சை கேட்காமல் வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று எண்ணி வருந்தினாள். நல்ல தங்காளின் குழந்தைகள் கிணற்றங்கரையில் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தனர். பிள்ளைகள் தூங்கி முழித்து விட்டால் அவர்களை கிணற்றில் தூக்கி போடுவதற்கு மனது வராது என்று எண்ணி இதுதான் சரியான சமயம் என்று தன்னுடைய தாலியை கழற்றி தன் கணவனோ அல்லது அண்ணனோ தன்னை தேடிக்கொண்டு வந்தால் அவர்களுடைய கண்களில் படுமாறு அந்த கிணற்றின் மேட்டில் வைத்தாள் நல்லதங்காள். பின்பு கிணற்றை 3 முறை சுற்றி வந்து ஒவ்வொரு குழந்தைகளாக தூக்கி கிணற்றில் போட்டாள். இந்த சத்தம் கேட்டு நல்லதங்காளின் மூத்த மகன் தூக்கத்தில் இருந்து விழித்துக் கொள்கிறான். சூழ்நிலையை புரிந்து கொண்டு தன் அம்மாவிடம் தன்னை மட்டுமாவது விட்டு விடுங்கள் என்று கூறி நல்ல தங்காளிடம் இருந்து தப்பி ஓட முயற்சி செய்தான். நல்ல தங்காலும் தன்னுடைய மகனின் பேச்சை கேட்டு அழுது கொண்டே தன்னுடைய மூத்த மகனை பிடித்து கிணற்றில் தூக்கி போட்டுவிட்டு கடைசியில் தானும் கிணற்றில் குதித்தாள். சிறிது நேரத்தில் நல்ல தங்காளும் அவளின் 7 பிள்ளைகளும் கிணற்றில் இறந்து மிதந்தனர். அந்த நேரத்தில் நல்ல தங்காளின் அண்ணன் நல்ல தம்பி வேட்டையை முடித்துக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். வந்த உடனேயே தன்னுடைய தங்கையையும் அவளது 7 குழந்தைகளையும் அரண்மனை முழுவதும் தேடினான். அவர்கள் அங்கு இல்லாது போகவே தன் மனைவியிடம் வந்து கேட்டான். உடனே மூழி அலங்காரி, நானே உடம்பு முடியாமல் படுத்துக்கொண்டு இருக்கிறேன், அப்படி இருந்தும் உங்கள் தங்கைக்கு சுவையான உணவுகளை சமைத்து சாப்பிட கூப்பிட்டேன். ஆனால் அவர்கள் எல்லோரும் அண்ணன் வந்து சாப்பாடு போட்டால்தான் சாப்பிடுவோம், உன்னிடம் வாங்கி உணவு உண்ண முடியாது என்று கூறி கோபப்பட்டு இங்கிருந்து சென்று விட்டனர் என்று பொய் சொல்கிறாள் மூழி அலங்காரி. நல்ல தம்பிக்கு தன்னுடைய மனைவி சொன்னது சரியாக படவில்லை. உடனே அவன் அங்குள்ள பணிப்பெண்களிடம் விசாரித்தான். அவர்கள் கூறிய விவரங்களை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நல்ல தம்பி தன் தங்கையை தேடி காட்டிற்குள் ஓடினான். வழி எங்கும் கிடந்த ஆவாரம் பூவை பார்த்து அதை பின்தொடர்ந்து சென்றான். அதே சமயம் நல்ல தங்காளின் கணவனின் ஊரான மானாமதுரையில் நல்ல மழை பெய்து நாடே செழிப்பாக மாறத் தொடங்கியது. காசிராஜனும் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை நல்ல தம்பியின் வீட்டில் இருந்து அழைத்து கொண்டு வரலாம் என எண்ணி காட்டு வழியில் வந்து கொண்டிருந்தான். அதே காட்டின் வழியாகத்தான் நல்ல தம்பியும் தன்னுடைய தங்கை நல்ல தங்காலை தேடி சென்று கொண்டிருந்தான். ஒரு இடத்தில் நல்ல தம்பியும் காசிராஜனும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டனர். நல்ல தம்பி காசிராஜனிடம் நடந்த சம்பவங்களை கூறினான். வழியில் கிடக்கும் ஆவாரம் பூக்களை பின்தொடர்ந்தவாறே காசிராஜனும் நல்ல தம்பியும் சென்றனர். அது ஒரு கிணற்று பகுதியை வந்தடைந்தது. கிணற்றுக்குள் நல்ல தங்காளும் அவளுடைய 7 குழந்தைகளும் இறந்து மிதந்து கொண்டிருந்ததை பார்த்ததும் காசிராஜனும் நல்ல தம்பியும் கதறி அழுது துடித்தனர். அதன் பிறகு அவர்கள் அனைவரையும் கிணற்றின் வெளியே எடுத்து அவர்களுக்கு ஈம காரியங்களை செய்து முடித்தனர். தன் மனைவியையும் குழந்தைகளையும் இழந்த காசிராஜன் சிறிது காலங்களிலேயே துக்கம் தாங்காமல் இறந்து விடுகிறார். தன்னுடைய தங்கையும் அவளுடைய குழந்தைகளும் இறந்ததற்கு மூழி அலங்காரிதான் முக்கிய காரணம் என்று மிகுந்த கோபம் கொண்ட நல்ல தம்பி அவளுடைய வம்சத்தையே அழிக்க வேண்டும் என்று தன் மனதுக்குள் ஒரு சபதம் எடுத்தார். உடனே அரண்மனையில் இருந்த தனது மனைவி மூழி அலங்காரியிடம் ஒரு துக்கம் நடந்த வீட்டில் நல்ல காரியம் உடனே நடத்த வேண்டும் என்று கூறினார். இதனால் உன்னுடைய தம்பி செந்திலபதிக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாம், ஆகையால் உன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் இங்கு வர சொல் என்றார் நல்ல தம்பி. இதனால் மூழி அலங்காரிக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டது. திருமண ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலாக நடந்தது. நல்ல தம்பி தன்னுடைய அரண்மனையில் உள்ள சிற்பியை அழைத்து ஒரு பொய்யான மண்டபத்தை தயார் செய்யும்படி கூறினார். மூழி அலங்காரியின் சொந்த பந்தங்களை பொய்யாக உள்ள மண்டபத்திலும் நல்ல தம்பியின் சொந்த பந்தங்களை அவனுடைய அரண்மனையிலும் தங்க வைத்தான். திருமணம் நடப்பதற்கு சிறிது நேரத்திற்கு முன்னால் நல்ல தம்பி திட்டம் போட்டது போலவே போலியாக கட்டப்பட்ட மண்டபத்தை இடிந்து விழச் செய்தான். மூழி அலங்காரியின் வம்சமே அடியோடு அழிந்துவிட்டது. உடனே தன்னுடைய கடமையை நல்லபடியாக முடித்துவிட்டோம் என எண்ணிய நல்ல தம்பி தன் தங்கை இல்லாத வாழ்வை வாழ விரும்பாமல் தன் ஈட்டியின் மீதே பாய்ந்து உயிரையே மாய்த்து கொண்டான். தற்போது நிறைய கிராம பகுதிகளில் நல்ல தங்காள் சிறு தெய்வமாக வழிபடப்படுகிறாள். இன்றும் பச்சை ஆடை போர்த்திய வயல்களுக்கு மத்தியில் தான் அர்ஜுனாபுரத்தில் கோவில் கொண்டுள்ளாள் நல்லதங்காள். இங்குள்ள கோவிலின் அமைப்பை பார்த்தால் மற்ற கோவில்களை போல் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கிறது. கோவிலின் கருவறையில் நல்ல தங்காளின் சிலை கம்பீரமாக வீற்றிருக்கிறது. அவளது 7 குழந்தைகளின் சிலையும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியாக இருக்கிறது. இங்கு நல்ல தங்காளுக்கும் நல்ல தம்பிக்கும் 2 கோவில்கள் கட்டப்பட்டு மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். இந்த கோவிலுக்கு சற்று தொலைவில் தான் ஒரு பாழடைந்த கிணறு சிதைந்து போய் காணப்படுகிறது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதத்தில் பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதமும் பொங்கல் விழாவின் போது நல்லதங்காளின் உறவினர் வழி தோன்றலில் வந்தவர்கள் மானாமதுரையில் இருந்து வந்து இந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இந்த திருவிழா 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதன் பிறகு மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடக்கிறது. அவர்கள் வாழ்ந்த அரண்மனையின் எஞ்சிய இடிபாடுகள், தற்கொலை செய்து கொண்ட கிணறு போன்றவை இன்றும் வத்திராயிருப்பில் உள்ளது. நல்லோர் தெய்வமாவர் என்ற ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில்தான் நல்லதங்காளும் நல்ல தம்பியும் வாழ்ந்த அரண்மனை இன்று கோவிலாக மக்களால் போற்றப்பட்டு வருகிறது. நாமும் இந்த பெண் தெய்வத்தின் கோவிலை ஒரு முறையாவது சென்று தரிசித்து விட்டு வருவோம்.